Dravida Munnetra Kazhaga அரசு பொறுப்பேற்று ஐந்தாவது முறையாக மேதகு ஆளுநர் உரையை இன்றைக்கு சட்டமன்றத்திலே ஆளுநர் அவர்களால் உரையாற்றுகின்ற இந்த நேரத்தில் அவர் உரையாற்ற முடியாமல் வெளியேறிய பிறகு சபாநாயகர் உரையாற்றுகின்றார். நம்முடைய வரலாற்றிலேயே சபாநாயகர் உரையாற்றுவது முதல் முறை. இது மேதகு ஆளுநர் உரையல்ல, சபாநாயகர் உரையாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆகவே அரசு தயாரித்து கொடுக்கின்ற அந்த உரையை மேதகு ஆளுநர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு தொடக்கத்தில் சட்டமன்ற பேரவையில் வாசிப்பார். இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று கடந்த 4 ஆண்டுகளாக இந்த அரசு மேதகு ஆளுநரில் என்ன இடம்பெற்றதோ அதையேதான் தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அரைத்த மாவதான் அரைச்சிட்டு இருக்கிறார்கள். இந்த ஆளுநர் உரையில் புதிய எந்த ஒரு பெருந்திட்டமும் அறிவிக்கப்படவில்லை. அதோடு ஏற்கனவே 4 ஆண்டுகளமாக மேதகு ஆளுநரில் இடம்பெற்றிருந்த எந்த திட்டத்தையும் நடைமுறைப்படுத்த என்று சொன்னால் பல திட்டங்கள் நடைமுறைப்படுத்தவில்லை என்பதுதான் யதார்த்த உண்மை. இன்றைய தினம் ஆளுநர் உரையில் 2030ஆம் ஆண்டுக்குள் தமிழகத்தை $1 டிரில்லியன் பொருளாதாரத்தை உயர்த்துவோம் என்று புதிய என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதோடு தரமான கல்வி வழங்குவோம் என்று கூறியுள்ளார்கள். ஆனால் 500 பள்ளிகளை தனியாருக்கு தாரை வார்ப்பதாக அரசிலிருந்து வெளியிடப்பட்ட செய்தி பத்திரிகையிலும் ஊடகங்களும் வந்துள்ளன. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற காலகட்டத்திலேயே இன்றைக்கு ஆரம்ப பள்ளியாக இருந்தாலும் சரி, நடுநிலை பள்ளியாக இருந்தாலும் சரி, உயர்நிலை பள்ளியாக இருந்தாலும் கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்த்துகின்ற விதத்தில் பல கல்லூரிகளையும் பல பள்ளிகளை நாங்கள் திறந்தோம். ஆரம்ப பள்ளி திறந்தோம், நடுநிலை பள்ளி திறந்தோம், உயர்நிலை பள்ளி திறந்தோம், மேல்நிலை பள்ளி திறந்தோம். அதனால கல்வி வளர்ச்சி அபரிதமா இருந்தது. கல்வி கற்போடைய நிலை உயர்த்தது. அதே போல அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது மத்திய அரசு 2030இல் நிர்ணயிக்கப்பட்ட அந்த இலக்கை 2019-20 உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை உயர்த்தி இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு என்ற பெருமையை பெற்றது என்பதையும் இந்த நேரத்தில் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அதுபோல நபார்டு மற்றும் கிராம சாலைகளே ஏற்கனவே தொடர்ந்து இருக்குது. அதுக்கு இன்றைக்கு பெயர் மாற்றம் பண்ணி முதலமைச்சர் பெயரை சூட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு ஊரகச்சாலை என்று முதலமைச்சருடைய ஊரகச்சாலை என்று பெயர் மாற்றிருக்காங்க. பெயர் மாற்றுறது தான் இவருடைய சாதனை, வேற எதுவும் இல்லை. ஏற்கனவே இந்த ஊரக சாலைகள்லாம் நபார்டு திட்டத்தின் மூலமாக நிதி வாங்கி தான் செயல்படுத்துறோம். அதுக்கு முதலமைச்சருடைய பெயரை இன்னைக்கு சூட்டியிருக்கிறாங்க.
அதோட தேர்தல் நேரத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார், திமுகவுடைய தலைவராக இருந்தார். பரப்புரையில் பேசுகின்ற பொழுது 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களிலே அவர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது குறிப்பிட்டது, எப்பொழுது வேண்டாலும் என் அறைக்கு வந்து மனு கொடுக்கலாம் சொன்னார். எத்தனை பேர் போய் முதலமைச்சர் அறையில போய் மனு கொடுத்திருக்கிறாங்க? ஆனா உண்மையில கோட்டைக்கு வருகிற சாலையில கூட மனு வழங்குவதற்கு தடை இருக்குது. யாருமே கோட்டைக்குள் வர முடியாத சூழ்நிலை தான் இருக்குது. அதோட நேற்று ஒரு நிகழ்ச்சியில முதலமைச்சர் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில மாணவிகள் அணிஞ்சிருந்த துப்பட்டாவை கழட்டி வச்சுட்டு தான் அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வேண்டும் என்று ஒரு ஆணை பிறப்பித்து, அந்த ஆணைக்கு இணங்க கருப்பு துப்பட்டா அணிஞ்சவங்கெல்லாம் அதை வெளியில வச்சுட்டு தான் அந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க. இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கருப்பை கண்டால் ஏன் இவ்வளவு அச்சப்படுகிறார், ஏன் இவ்வளவு அதிர்ச்சிக்கு உள்ளாகிறார்? ஆகவே அந்த கருப்பு துப்பட்டாவை மேலே அணிந்து வந்தால் அந்த மாணவி எடுத்து கருப்பு கொடியாக பயன்படுத்தும் அச்சம் ஏதோ இருப்பதை போல்தான் கருத வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அந்த அளவுக்கு முதலமைச்சர் அவர்கள் பயந்து போய் இருக்கின்றார். போதைப் பொருளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் இதே இடத்தில் கடந்த 3 ஆண்டுகளாக தொடர்ந்து ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக வலியுறுத்தி வருகிறேன். தமிழகத்தில் போதைப் பொருள் அதிகரித்து வருகிறது, போதை நடமாட்டம் அதிகரிக்கிறது. இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை அனைத்து இடங்களிலும் தங்கு தடையின்றி கஞ்சா மற்ற போதைப் பொருட்கள் விற்பனை ஜரூராக நடைபெறுகிறது. இதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் பலமுறை வலியுறுத்துகின்றேன். இந்த விடியா திமுக அரசு இடத்தும் கோரிக்கை வைத்திருக்கின்றேன். ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக, அறிக்கையின் வாயிலாக, ஏன் சட்டமன்றத்திலும் வலியுறுத்தி பேசியிருக்கின்றேன். இதை முறையாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இதை தடுத்து நிறுத்தியிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இருக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு தமிழகத்தில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கிறது. இன்றைக்கு முதலமைச்சர் தொலைக்காட்சியின் வாயிலாக குறிப்பிடுகிறார், போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்று. போதையின் பாதையில் செல்லாதீர்கள். இதை நாங்கள் குறிப்பிடுகின்ற பொழுதே 3 ஆண்டுக்கு முன்பே இந்த அரசு எச்சரிக்கையுடன் செயல்பட்டிருந்தால் இன்றைக்கு இளைஞர்கள், மாணவர்கள் பாதிப்புக்குள்ளாயிருக்க மாட்டார்கள். இன்னைக்கு எல்லாமே போதைக்கு அடிமையாயிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைக்கு முதலமைச்சர் வேண்டுகோள் வைக்கிறார். ஒரு செயலற்ற அரசாங்கத்தை தான் இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த கஞ்சா போதையினால் இன்றைக்கு இளம் வயதினர்கள், இளைஞர்கள் கடுமையா பாதிக்கிறாங்க. இந்த கஞ்சா போதையினால்தான் சிறுமிகள், பெண்கள், வயதான பாட்டி கூட பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறது. இந்த ஆட்சியில் தான் சிறுமி முதல் பாட்டி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. இது மிக மிக கேவலமானது, வெட்கக்கேடானது என்பதை நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அது மட்டும் இல்லாம இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மேதகு ஆளுநர் உரை என்பது இன்றைக்கு மாறி போய் இன்றைக்கு சபாநாயகர் உரையா மாறிடுது. இந்த உரையில பார்ப்பதற்கு காற்றடித்த பலூன் போல் பெரிதாக உள்ளதே தவிர, பார்ப்பதற்கு காற்றடித்த பலூன் போல் பெரிதாக இருப்பதை தவிர உள்ளே எதுவும் இல்லை. ஆளுநர் உரை மாற்றப்பட்டு இன்றைய தினம் சபாநாயகர் உரையாக காட்சியளிக்கின்றது. இந்த உரையில் திமுக அரசின் சுய விளம்பரம் தேடிக் கொண்டிருப்பதை தவிர இது வேறு எதுவும் இல்லை.